பராசக்தி வாழ்க மகளே வாழ்க. அப்படியா? என் பிள்ளையினுடைய கல்வியை பற்றி எனக்கு விளக்கம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பிள்ளையின் கல்வி தொழில் பற்றி விளக்கம் கிடைக்கணும்னு கேட்டு வந்த யாருப்பா? என்னம்மா படிச்சிருக்கோம் பிள்ளை?
ஆர்எம்எஸ் படிக்க பாப்பா.
இப்பவுமே அதை பற்றி கேட்க போறியா நீ?
என் தொழில் சொன்னீங்களா வீட்டுக்காரங்க?
ஆ சரி, காலில் வந்துட்டு வா. உன் பிள்ளை எத்தனைட்டா படிக்க தம்பி? சரி வரலாம், நீ வா. என்ன தொழில்?
விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விவசாயத்துல இருந்து கடை வைக்கலாமா?
காலில் வந்துட்டு வா. வாய் கொஞ்சம் கேட்கும் கேட்கும். என்ன மாடா மேயுது? நவதானியங்கள், மாட்டுத் தீவனங்கள், இது சம்பந்தமான தொழிலை தொடங்கிவிட்டால் உங்களுக்கு வெற்றியான விஷயத்தை நான் தந்துடுவேன். ஓ மனதில் என்ன ஒரு ஃபெர்டிலைசர்ஸ், உரம் சம்பந்தமான வியாபாரத்தை பெறக்கூடிய நிலைமைகள் செய்யலாம். ஒரு வருஷம் கழிச்சு தான் செய்ய முடியும். இப்போ ஆரம்பத்துக்கு நான் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். கால் வந்துட்டு வா. ஆ இந்தா, வேறு என்ன வேணும்?
பேச்சை கேட்டு நடக்கணும் வீட்டுக்காரங்க. பேச்சை கேட்காம இருக்காங்க. கடை வைக்கலாம்.
அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், மடக்கி தாரேன். நீ நினச்ச நீ சொல்லாத, உன் எண்ணத்துக்கு தகுந்தாற் போல் அவனை மடக்கிட்டேன்.
ஆ.
போயிட்டு வா போ. சொன்னா பிரச்சனை வந்துடும்ல, அதை பிள்ளை பிரச்சனை வராமல் காப்பாற்றணும்ல. விஷயமும் நடக்கணும், பிரச்சனையும் வரக்கூடாது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சாச்சு போகும். தம்பி என்னப்பா உன் பிள்ளைக்கு என்னடா செய்யணும்? படித்து வேலைக்கு போகணுமா, கல்யாணத்தை முடிச்சு வைக்கணுமா?
படிக்க அப்படியே மறந்துடுதான் சாமி.
பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணு, கண்ணை மூடு. முழிச்சிருந்து படிப்பான், விடிய காலம் மறப்பான். சரிதானா? அவனை சரி பண்ணி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. ஆ இந்த கனியை உன் பிள்ளைய சாப்பிட சொல். நினைவாற்றல் நெருங்கும், கல்வி ஆற்றல் நிற்கும்.
மனைவிக்கு உடம்பு சரியில்லாம.
அவளங்க நேர கூட்டு வரணும், நான் குணமாக்கணும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வா மகளே வா. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
மகளுக்கு.
மகளுக்கு. பிள்ளைக்கு பேர் என்ன?
நிஷா.
எத்தனை வயது?
29.
சரி, எங்கே இருக்கிறாள்?
பெங்களூரில் இருக்கா அவ.
கால் வந்துட்டு வா.
<laughs> எப்படி தாங்கிக்கிட்டு இருக்க? ஆ, உட்காரு.
அமைதியா இருக்கீங்களா?
நீங்கள் உங்களுக்குள்ள விவகாரம் பேசுகிறேன்.
அமைதி.
உன் பிள்ளைய முதல்ல உன் மனசுப்படி கொண்டு வரணுமே, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அவள் இஷ்டப்படி வாழுதம்னு சொன்னால் நீ ஏற்றுக்கிட முடியுமா? இப்போ அந்த முடிவுலையும் அந்த பழக்கத்துலையும் அந்த உறவுலையும் இருக்கா. அவள் உள்ளத்தை திருப்பி கொண்டு வர முடியணும், அவள் உள்ளத்தை திருப்பணும். ஆனால் அவள் இதுக்கு அங்கிட்டு திருநெல்வேலி வந்து இருக்கக்கூடிய மனசுடையவா கிடையாது. அங்கே உள்ள கலாச்சாரத்தில் மயங்கிட்டா, மதியமும் மனதையும் உடலையும் இழந்துட்டா. அவள் மனசை பக்குவப்படுத்தி தெளித்து தாரேன். கால் வந்துட்டுவான். சிவகாசி திருநெல்வேலி போய்க்காரலாம்,
திருநெல்வேலியில உட்காருங்க. சிவகாசி வாங்க, திருநெல்வேலியில உட்காருங்க.
நல்லாக்கி தரேன், வெற்றியாகும்.
சிவகாசி
யார் இது? சும்மா. ஆ சரி போயிட்டான். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சிவகாசி ஆம்பளை பிள்ளை யாருக்கு இருக்கு? கால் வந்துட்டுவேன். வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? கடன் பட்டு கிடக்கிறது யாரு? கால் வந்துட்டுவா. நீ
வாரவங்களுக்கு வழி விடுங்க, அமைதியா இருங்க.
எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்தா தான் விஷயம் நடக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு எந்திரிச்சீங்கன்னா நானும் எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பேன். வாக்கா உட்காருக்கா. பிள்ளைக்கு என்னக்கா செய்யணும்?
அவனுக்கு ஏதாவது தொழில் நல்லா தொழிலாக ஆரம்பிக்கணும்.
டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமாக அவனுக்கு எதுவும் தெரியுமா?
டெக்ஸ்ட் ஆஹா தெரியாது. அதான் அதை ஆரம்பிக்கணும். ஆனால் அது அனுபவம் இல்லை அவனுக்கு.
அதுதான் அவனுக்கு பிடிக்கும். அந்த தொழில்தான் அவனுக்கு நடக்கும். அதுக்கு பணமும் கிடைக்கும், வங்கியில் லோனும் கிடைக்கும். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு வேற தொழில் அவனுக்கு இப்போதைக்கு கை கொடுக்காதம்மா. இதை ஆரம்பிப்போம், இதில் வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
வேற அவன் திருமணம் சம்மந்தம்.
ஒரு வருஷம் ஆகும். மங்களமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. மாதம் ஒரு முறை வந்து செல்.
சரி.
கடன்பட்டு வந்த நெஞ்சமே கண்கலங்காமல் காலில் விழுந்துட்டு வா.
ஏகமாயாகம் மலங்கள் அளித்த அரணே. எந்த ஊரு? அப்படியா? திருவாசகம் யார் பாடுதா? திருவாசகம் சத்தம் கேக்கு.
திருவாசகம் பாட்டு
கால் வந்துட்டு வாங்க. சிவன் கோயில் பக்கத்தில் இருக்காமா? இருக்கா? ஆ, திருவாசகம் சத்தம் கேட்க தான் கேட்டேன். உட்கார். 3 ஆண்டு காலங்களாக தொழிலாலும் உடலாலும் பாதிக்கப்பட்ட குடும்பம் உன் குடும்பம், உண்மையா இல்லையா? இதுக்கு யாரும் மாறுபாடு செஞ்சு நடந்திருக்குமா அப்படின்னு சில இடங்களில் கேட்கணும்னு முயற்சி செய்தது உண்டு. அதில் தெளிந்த வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் மாறுபாடு செஞ்சது உண்மை. ஆனால் தொழிலிலும் நஷ்டம், உடலிலும் ஒரு குறை கோளாறு. இந்த ரெண்டையும் மாற்றி கடன்படாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. காவி வஸ்திரம் கட்டினவன் காலில் வந்துட்டு வாடா. வேற என்னம்மா வேணும் உனக்கு?
பொண்ணு படிக்கணும் சார், 10 படிக்கிறாங்க.
இன்ஜினியரிங் படிக்கவை, வெற்றி அடைந்தாள், ஆனந்தமும் அடைவாய், புகழோடு இருப்பாள், புன்னகையோடும் இருப்பாள், நிறைந்த செல்வாக்கா இருப்பாள், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு எங்கிருந்து சொந்தம் வந்தது, எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினமாடுகின்ற நாடகம் இது. என்னடா வேணும் உனக்கு?
நோய் நொடி நிற்கிறோம்லையா?
வேற
கடன் கொடுத்து கொடுக்க மாட்டாங்க ஐயா.
கால் வந்துட்டு வா, அழாத. எல்லோரும் மனம் அமைதி பெறுங்கள், அமைதி பெறுங்கள். ஏன் அப்படி வந்து நிற்கிறீங்க? எல்லாரும் உட்கார வேண்டியதானே, இடம் இல்லையா? மத்தியானம் வரை இடம் இருந்துச்சலா, சாயங்காலம் ஏன் இடம் இல்லை? சீக்கிரம் முடிச்சிருவார், நம்மளும் போய் நெருங்கி நிற்போம் அப்படிங்கிற சைக்காலஜி உங்களுக்கெல்லாம். அதான உண்மை. இல்லை தம்பி, ஒரு பெண்ணால் உன் குடும்பம் பாதிக்கப்பட்டதுடா, அதுக்கு நட்பு தான் காரணம்டா. அதில் இழந்து போன செல்வங்கள் பல, நஷ்டங்கள் பல. இப்பொழுது இருப்பதும் விஷத்தை குடிப்பதும் ஒன்று என்ற நிலைமையில நீ உட்கார்ந்துருக்க. கால் வந்துட்டு வா.
எல்லாருடைய அசைவுகளுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய சரித்திரமே மறைந்திருக்கும். விதியின் விளையாட்டு. என்ன விளையாட்டு? வா, உனக்கு நல்ல நேரம் தோன்றியாச்சு. உன் பிள்ளைய வளமாக்கி தாரேன், உன்னையும் கடலிருந்து காப்பாற்றி வாழ வச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
இந்த கடனை மட்டும் திருப்பி வாங்கி கொடுத்தா போதும் சாமி.
இந்தா பணம் வந்து சேர்ந்தாச்சு. சந்தோஷமாரு, ஜெயிக்கிறேன். 3 முறை என்னை வந்து பார்த்துக்கோ, போ, ஆனந்தமா இரு. பெங்களூர்லேருந்து தன் மகனை பற்றி கேட்க வந்தவர்கள்
சிவகாசி உட்காருங்க, பெங்களூர்.
கால் ஒன்று வரலாம். அடுத்த குறி தர்மபுரி.
அடுத்து தருமபுரி வாங்க, தருமபுரி.
அங்கேயே நில், அங்கேயே நில், அங்கேயே நில், இடிச்சுக்கிட்டு வராத. அங்கேயே நில், அங்கேயே நில், அங்கேயே நில்.
நின்னுங்க நின்னுங்க, அப்படி நின்னுங்க.
பெங்களூர் ஆமா, உனக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்திருக்கியா? வயசு எத்தனை உன் பிள்ளைக்கு? யாரையும் காதலிக்கானா? ஆ, மாட்டிக்கிட்டானா? கால் வந்துட்டு வா. அடிக்கிற பாரு உன்னை இப்போ இரு. கால் வந்துட்டு வா. நீ காதலிக்கியா? பல்ல இருக்கியா? ஆமாம், 3 பேரும் காதலிக்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. உன் பிள்ளைய பார்த்தேன், அவனுடைய மனதும் அறிவும் ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிடுது. அதில் நிறைந்த உழைப்புகளெல்லாம் அங்கே வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ உன் நினப்பு அவனுக்கு இருக்கா இல்லையானே உனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால் அவனை அந்த நிலையிலிருந்து மீட்டியும் தரணும், உழைத்த உழைப்பை பேணவும் செய்யணும், வீடு கொடுத்தணும்னு அடங்கி இருக்க வைக்கணும். இந்த நிலைகளில் இருக்கக்கூடிய சக்தியை எனக்கு கொடுத்தா போதும், இந்த பிறவியில் நான் சந்தோஷமாயிருவேன் ஐயா. எந்த ஒரு தக்க பலமும் இல்லாமல் என் சுய அறிவை வச்சு தான் அந்த வாழ்க்கையே நடக்கு. அவன் துணை எனக்கு வேணும்னு கேட்குறேன். கால் விட்டு வா. வா, மெல்ல மெல்ல உன் பையனை அங்கேருந்து மீட்டி உன் மடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
அவன் ஒரு ஆபத்தில் இருக்கிறான் ஐயா, அதை மீட்டு தரணும் ஏதாவது நடக்கும்.
அந்த ஆபத்து நடக்காது, நான் காப்பாற்றிட்டேன். தைரியமா இரு, போ, வெற்றி விட்டு வாமா. இது யாரு? அத்தான் வாங்கத்தான், நல்லா இருக்கீங்களே? உங்கள் பையனுக்கு எத்தனை வயசு? நீங்கள் அந்த காலத்து என்னமோ செஞ்சீங்களா? காலில் வந்துட்டு வாங்க. சொல்ல மாட்டேன், ஊமையாக இருப்பேன். வாடா தர்மபுரி தம்பி, சோபா இருக்கிய? இப்போ அந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்தால் நம்ம ஏற்றுக்கலாமா? வாமா, உன் பையன் அந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்தால் ஏற்றுக்கலாமா?
இருந்தோம். இப்போ கூப்பிட்டுக்கலான்னு அவன் இஷ்டம்னு விட்டுட்டோம்.
விட்டுட்டீங்க. அவனை கூட்டு வந்து நல்லா வாழ வச்சுருவோம், தொழிலையும் உருவாக்கி கொடுத்துருவோம். இப்பிறவியில் அவன் தலையில் எழுதிய விதி அதுதான். இனி அதை பிரிக்கவும் இயலாது, பேணத்தான் இயலும். நீங்கள் ரெண்டும் போராடுறீங்கன்னா அவன் வாழ்க்கை உங்களை விட்டு பிரிஞ்சு தனி கொடுத்தனமாயிருவான். புரியுதா? அதனால் சேர்த்து வைப்பதே சிறந்த எண்ணம். காலில் வந்துட்டு வரலாம். சாமி எப்படியாவது மாயாஜாலம் பண்ணி பிரிச்சிருவாருன்னு பார்த்தா அவனுக்கெல்லாம் சப்போர்ட்டாக போகிறாரு. அந்த பேயுள்ள அப்படி நினைக்கி, இந்த பொட்டை பேயுள்ள உண்டா இல்லையான்னு இப்போ கேட்போம் பாரு. என்னம்மா எம்மோய் பராசக்தி அப்படி தானே நினச்சேன்? ஆ என்ன ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க நான் சேர்த்து பிரித்து விட்டுருன்னு சொன்னால் நீ தந்துருவல்ல? பாவத்தை எவன் சுமக்க? பாவத்தை எவமா சுமக்க? விதி அதுதான் என்றால் அதன் பாதையில் தான் என் வாக்கு. விதி அது இல்லை, இது மதி மயக்கம் என்றால் திருத்துவது என் வாக்கு. அதனால் நியதிக்கு மீறிய செயல் என் பக்கம் இல்லை. உன் பையனுக்கு விதி அதுதான். 2 பிள்ளை பெறுவான், ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை. பொம்பளை பிள்ளைக்கு கண்ணில் மச்சம் இருக்கும், கோடீஸ்வரியாக வாழ்வான். ஆம்பளை பைய படிச்சுட்டு அரசியல்வாதி ஆயிடுவான், பொம்பளை பிள்ளை டாக்டர் ஆயிடுவான். உன் பேத்தியாடா எழுதி வச்சு காட்டாயிரல, காலில் விட்டுவான். அடுத்து பேசுவோம். முதல்ல காதலிக்கிறவனுக்கு முதல்ல இடம் கொடுப்பையா? அப்போ எல்லாரும் நான் காதலிக்கணும்னு சொல்லுங்க. என்ன
ஏய் ஜவானே, என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
அவன் தான் குறிச்சுக்கிட்டு இருக்கான். இந்தாப்பா உனக்கு ஒரு இடத்துலேருந்து அதிசயமாக பணம் வரும், வெற்றி உண்டு, சந்தோஷமாக இருங்க, தொழில் நடத்திக்க, ஆனந்தமாக இருந்துங்க, வெற்றி போட்டு வாடா தருமபுரி தம்பி, காலில் வந்துட்டு வாடா. முத்துக்கு முத்தாக. ஆ எங்கே இருக்கியே? யாரெல்லாம் இருக்கியே? எத்தனை பேர் இருக்கியே குடும்பத்தில்?
5 பேர்.
யாரெல்லாம்?
தம்பிங்க 2 பேர் இருக்காங்க, நான் 3 பேர். அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பா அம்மா.
மொத்தம் 5 பேர் கூட பிறந்தவங்களா?
5 பேர் இருக்காங்க.
என்ன செய்யணும் உனக்கு?
மேரேஜ் தள்ளி தள்ளி போகுது.
சரி, கண்ணை மூடு.
தொழில்
ஓஹோ, உனக்கு இருதயத்துக்குள்ள சிவன் வந்து இருக்காரு.
ஆமாம் சார். அது சிவகங்கை பக்கத்தில்.
ஒவ்வொரு பொழுதும் நீ அவரை நியமனத்தோடு அதிகாலையும் மாலையும் நள்ளிரவும் அவரை துதிக்காத காலமில்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆகையினால் சிவனே உன்னை நான் வணங்கிய காரணத்தால் என்னை நீ ஆண்டியாக்கிடுவியோ அப்படின்னு ஒரு எண்ணம் உள்மனதுக்குள்ள தோன்றுது.
ஆமாம் சார். இல்லை, எந்த வேலையை கொடுத்தாலும் நான்
<laughs> கால் வந்துட்டுவான்.
அந்த வனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதடி. இன்னொரு கால் வந்துட்டு வா. முருகா, இவனுக்கு என்ன உண்டு? ஆ சரி, அப்படியா அப்படியா. ஆ, சகோதரியை சம்பந்தம் முடித்த கால உறவு வழிகளில் இருந்து ஒரு பெண் உனக்கு கிடைக்கும்.
சகோதரி, சின்ன சகோதரி,
ஆமாம், பெருசு.
பெரிய சகோதரி.
ஆமாம், அந்த குடும்ப வழியிலிருந்து ஒரு துப்பு கிடைக்கும்.
சரி சரி.
அதுக்காண்டி சொந்தம்னு நினைக்கக்கூடாது.
ஆ சரி சரி.
அந்த கல்யாணம் இந்த ஆண்டில் உனக்கு நிர்ணயமாகும், நடக்கும்.
இந்த ஆண்டு.
சொந்தமான உன் சம்பாத்தியத்தில் வீடும் ஒரு அற்புதமான வியாபார ஸ்தாபனமும் வைத்து நீ வழி நடத்துவியா?
சரி சார், ரொம்ப நன்றிங்க.
அதான் நடக்கும்.
எனக்கு அது இன்னொன்று, கொஞ்சம் நல்லா கோயிலுக்கு போய் நல்லா ஞானம் மாதிரி
கால் வந்துட்டு வா. நமச்சிவாயம் என சொல்வோமே. ருத்ராட்சம் எங்க இருக்கு? பொண்ணு கேட்கல, ஆம்பளை பக்கத்தில் வா. பஞ்சமுகமா நமச்சிவாயமா?
ஆ
இந்தா, முதல்ல இல்லறத்தை அனுபவித்து அடுத்து மெய்ஞானத்தை பெற்று என்னோடு வருவாய்.
ஓகே சார். ஓகே, ரொம்ப நன்றி.
ஆனந்தமும் பெற்று அருளும் பெற்று பொருளும் பெற்று பொன்னும் புன்னகையுமாயிரு. வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நன்னாகரம் நன்னகரம்
நன்னகரம் வாங்க, நன்னகரம்.
நன்னகரம், தென்காசி பகுதி நன்னகரம்.
தென்காசி மாவட்டம் நன்னகரம். மிச்சம் உட்காருங்க.
யார் மேலேயும் எரிச்சல் பட முடியாதுன்னா உண்மையா இல்லையா? எல்லாரையும் ஏற்று தான் ஆகணும். ஆனால் என்னையை மட்டும் எல்லாரும் ஏற்றுக்கிடாதீங்க. என்ன அடுத்து வருது பாரு, ராஜபாளையம் திருவில்லிபுத்தூர். வா, பக்கத்தில் வா. என்ன வேணும் முப்படாதி?
நான் வளர்த்த புள்ள, பரீட்சை எழுத வந்த புள்ள டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கா.
கண்ண முடிக்கா. டைவேர்ஸ் ஆகத்தான் செய்யும். மறுவாழ்வு புனிதமாக நடக்கும். அப்படி இல்லை என்றால் இவன் சட்டப்படி ஒரு சிக்கலில் மாட்டி சிறை தண்டனை அடைவான். அந்த நிலையிலிருந்து மாற்றமான வாழ்வு பெருமைக்குரியதாக இருக்கும். காலில் வந்துட்டு வரலாம். எந்த ஒரு மாயாண்டி மாதோடர இந்தா அதில் வெற்றி அடைந்து உன் பிள்ளைய வாழ வைக்க போ. ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம்.
ராஜபாளையம் வாங்க. ராஜபாளையம்.
ஏன் இப்படி புரியுதிய? குடும்பத்தில் பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தவர்கள் யார்? யாருக்கு?
என் குடும்பத்தில் என் பிள்ளைங்க தான்.
எங்கே இருக்குது பிள்ளைகள்லாம்?
அக்கா இருக்கு.
அழுதா ஒரு கதையும் நடக்காது. அழாமல் அமைதியானா எல்லாமே நடக்கும். அழணும்னா கொஞ்சம் அங்கிட்டு போய் அழுட்டு வரையா, அப்போ சாமியே தஞ்சை ஒன்று காலில் விட்டுட்டு வா. உண்மையா இல்லையா?
அனாதையாக இருக்கு.
உட்காருமா, பேசாதம்மா, கண்ணை மூடுமா, பேசாம அமைதியாக உட்காரு. ஒரு கூட்டு கிளியாக வாடு. 3 ஆண்டுகள் ஆகுது குடும்பம் பிரிந்து. இதுக்கு ஒரு பொம்பளை ஒருத்தி காரணம். அந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டது மாயாஜால வித்தைகளும் வார்த்தைகளும். அதில் அவமானமும் தலைகுனிவும் நடந்து பிரச்சனையும் வழக்கும் சம்பாத்தியம் செய்து சந்திக்கும் அளவிற்கு குழப்பம் நடந்து ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காமல் இப்பொழுது பிரிந்து விட்டார்கள். கால் வரலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? ஒருவன் நடத்தும் நாடகத்தை மாற்ற முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? இப்போ உன் பிள்ளைகள்லாம் அதாவது கூட்டத்தேடி போன மாதிரி போயிடுது. எல்லாரையும் ஒரு கூட்டு கிளியாக கொண்டு வந்து அனாதையார் இருக்கும் உன்னை ஆதரிக்க வைத்து வாழ வைக்கிறேன். குழப்பத்திலிருந்து விடுதலையாகுவாய், குமராதை நெஞ்சம் குளிர்ந்து விடுவாய். சென்று வருக. இந்தா கருப்பசாமி, நாங்கள் பார்க்குற தொழிலில் ஒரு தடங்களும் வேதனையும் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு தெளிவு பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன தொழில் பார்க்குறேன்? தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க. தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க. என்னக்கா தொழில் பார்க்குற? என்னடா பார்க்குற?
நான் வெளிநாட்டில் இருந்தேன்.
சரி,
அது எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கால் விட்டுவா.
அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே. வாடா தம்பி, வா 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 வா. ஃபாரின்ல இருக்கும்போது தொழிலும் உண்டு, ஒரு உறவும் உண்டு. அதில் இப்போ பிரிவும் உண்டு, பெரும் பிரச்சனையும் உண்டு. நிறைய பணங்களை நஷ்டமாக்கி கொண்டு வந்தது ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு கோட்டையாக இருக்கப்போ. அதனால் மீண்டும் ஃபாரின் வேண்டாம், இந்தியா கால் வந்துட்டு வா. விபூதி விபூதி வரலாம். அடுத்து என்னப்பா வேணும் உனக்கு? பக்கத்தில் வா. இந்தா திருமணத்தை நடத்தி தாரேன், தொழிலை இந்தியாவிலே நடத்தி தாரேன், வெற்றி உண்டு, பணம் கிடைக்கும். வா இந்தாம்மா, நல்லா இருக்கு பாய், எந்த குறையும் இல்லை. என் பிள்ளையின் படிப்பை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க கொஞ்சம் வெண்ணி தாங்க, உத்தரவு முடிஞ்சு போச்சு, பிறகு பேசுவோம். என்ன படிப்பு படிக்கிற? கால் வந்துட்டு வா. யாரு? அப்போ வாங்க. உன் பையன் பாஸ் ஆயிடுவான், அரசு உத்தியோகம் அவனுக்கு கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? நல்லா ஆக்கிடுவேன்.
சாமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அமைதியா உட்காருங்க.
அங்கே அவனை வர சொல்லுங்க.
எல்லாரும் கூப்பிடுவாங்க, பொறுமையா உட்காருங்க.
என்னடா செய்தி? கண்ணை மூடு, நீ எல்லாம் தொடாத. அறுவை சிகிச்சை இல்லாமலே இவனுக்கு அந்த தைராய்டு குறைஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம். இந்தா வெற்றியாக்கி தரேன். ஒருவருக்கு சீட்டு ஓகே ஆயிடுது, இன்னொருக்கு அடுத்த தேர்தல் நடக்கும். புண்ணியமடைவாய் அம்மா, வாழ்க.